என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நாம் இந்த காணொலியில சட்டத்தில் இருக்கின்ற ஓட்டையின் வழியாக தப்பித்து ஓட்டம் பிடித்த பொன்முடியும் அவருடைய மனைவி விசாலாட்சி அவர்களும், அதே போன்று டெம்மி அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு இன்னும் 6 மாதத்திற்கு பெயிலே கிடையாது. சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி அவர்கள் அதிரடி தீர்ப்பு. இதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். முன்னாள் அமைச்சர் பொன்முடி மீதான வழக்கு கடந்த டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் விசாலாட்சி அவர்களுக்கும் 3 ஆண்டுகள் ஜெயில் தண்டனையும் 50 லட்சம் ரூபாய் தலா 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பு கூறியிருந்தார் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள். அவர் நீதிமன்றத்தில் சரணடைவதற்கு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி வரை காலக்கெடு கொடுக்கப்பட்டிருந்தது. ஜனவரி மாதம் 22ஆம் தேதிக்குள் அவர் உச்ச நீதிமன்றம் சென்று மேல்முறையீடு செய்து வேலை அங்கு அவசர வழக்காக விசாரித்து அதில் தீர்ப்பு வந்தால் அது உன்னுடைய அதிர்ஷ்டம் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் ஏற்கனவே கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் வேக வேகமாக முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் உச்ச நீதிமன்றத்தை நாடினார். உச்ச நீதிமன்றத்தில் மிகப்பெரிய வழக்குரைஞர்களை எல்லாம் கொண்டு எப்படியாவது நான் உள்ள போறதுல இருந்து எனக்கு கொஞ்சம் விலக்கு வாங்கி கொடுத்துருங்க, நீதிமன்றத்தில் தலா 50 லட்சம் 1 கோடி ரூபாய் கட்ட வேண்டி இருக்கு, அதனால வந்துட்டு மிகப்பெரிய வழக்குரைஞர்களா இருந்தாலும் எத்தனை கோடி வேணாலும் நான் கொடுக்குறேன், எப்படின்னா உள்ள போறதுல இருந்து கொஞ்சம் விலக்கு வாங்கி கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய வழக்குரைஞர்களை எல்லாம் கொண்டு டெல்லி உச்ச நீதிமன்றத்துல நேற்று அதற்கான வழக்கு விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் சந்தீஷ் சந்திரவர்மா கேட்ட ஒரே கேள்வியில காலில் விழுந்துட்டாராம் நம்ம பொன்முடி. ஐயா, எனக்கு 73 வயசு ஆயிடுச்சு, எனக்கு பிபி, சுகரு, டைபாய்டு, இப்படி என்னென்ன நோய்களெல்லாம் இருக்குதோ அத்தனை நோய்களும் எனக்கே இருக்குது, அதனால எனக்கு இதுல இருந்து கொஞ்சம் விளக்களிங்க ஐயா அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல சாஷ்டாங்கமா விழுந்துட்டாராம் பொன்முடி. உடனே நீதியரசர் வந்துட்டு, நீங்க கொடுத்திருக்கிற இந்த மனு வந்துட்டு நாங்க விசாரணைக்கு ஏற்கிறோம், அதனால வந்துட்டு நீங்க வருகின்ற 22ஆம் தேதி சரணடைய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா 3 ஆண்டுகள் ஜெயில் தண்டனைக்கு வருகின்ற 22ஆம் தேதி அவர்களே வந்து சரணடைய வேண்டும் என்று நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் காலக்கெடு கொடுத்திருந்தார். நீங்கள் ஒரு மாதத்திற்குள்ளாக உச்சநீதிமன்றம் நாடி உச்சநீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு வந்தால் அது உங்களுடைய அதிர்ஷ்டம் என்றும் அவர் சொல்லியிருந்தார். அதனாலதான் உடனடியாக உச்சநீதிமன்றம் போன பொன்முடி அவர்கள் உச்சநீதிமன்றத்திலிருந்து இப்போ ஒரு தீர்ப்பு வாங்கிட்டார். என்ன தீர்ப்பு?
சென்னை உயர்நீதிமன்றம் பொன்முடிக்கும் அவருடைய துணைவியார் விசாலாட்சி அவர்களுக்கும் வழங்கிய 3 ஆண்டுகள் ஜெயில் தண்டனைக்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். அதனால பொன்முடி அவர்களும் அவருடைய துணைவியார் அவர்களும் சரணடைய வேண்டிய அவசியம் இல்லை. இவர்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கின்ற அந்த மனு விசாரணைக்கு வந்து அந்த விசாரணையின் இறுதி தீர்ப்பு வரும் வரையில் இவர்களுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் பொன்முடிக்கு சட்டத்தில் கிடைத்த ஓட்டை. எத்தனையோ சட்டத்தில் இருந்த ஓட்டைகள்ல இத்தனை ஆண்டு காலமாக ஓட்டை வழியாக ஓட்டம் விட்டு கொண்டிருந்த பொன்முடி மீண்டும் ஒரு முறை சட்டத்தின் ஓட்டை வழியாக தப்பித்திருக்கிறார். அடுத்து அவருடைய மேல்முறையீட்டு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் எப்பொழுது விசாரணைக்கு வர இருக்கிறது என்பதை பார்ப்போம். இப்பொழுது டெம்மி அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய வழக்கு சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. நீதியரசர் அல்லி அவர்கள் தான் இந்த வழக்கை விசாரித்தார். இந்த முறை எப்படியாவது எங்க அண்ணனுக்கு பெயில் கிடைச்சிடும் அப்படின்னு கோழி பிரியாணிக்கும் கோட்டருக்கும் ஓட்டு போட்ட அந்த ஊபிஎஸ்ங்கெல்லாம் வந்துட்டு அப்படியே கெத்து காட்டிக்கிட்டு இருந்தாங்க. நாளைக்கு எங்க அண்ணனுடைய கேஸ் வந்துட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது, நாளைக்கு எங்க அண்ணன் விடுதலை ஆகி வெளியே வந்து கலக்க போற கலக்க பாருங்க எங்க தொகுதிக்குள்ள அப்படின்னு இந்த ஊபிசுங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நீதிமன்றம் வச்சது பாரு ஆப்பு செந்தில் பாலாஜிக்கு, அப்படியே ஊபிசுங்கெல்லாம் டோட்டல் ஃபிளாப். ஏனென்றால் இவர்களுடைய இலக்கு என்னவா இருந்ததுன்னா, மீண்டும் செந்தில் பாலாஜி வந்து கொங்கு மண்டலத்துல உள்ள நுழைஞ்சி கலக்கு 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 கலக்க போறாரு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அப்படின்னு இவங்க எல்லாம் பீலா விட்டுக்கிட்டு இருந்தவங்க. என்ன செந்தில் பாலாஜி என்னவோ வானத்திலிருந்து கீழே இறங்கணும் மாதிரியா எல்லாமே பணம் கொடுத்து ஓட்டு வாங்கின பரதேசி பயலுங்க தானடா நீங்க. நீ என்ன ஜனநாயகத்தை காப்பாத்துறவங்களா, ஜனநாயகத்தை தூக்கி பிடிச்சவங்களா, ஜனநாயகத்துக்கு உயிர் கொடுத்தவங்களா? பணம் கொடுத்து வாக்க வாங்கி ஜனநாயகத்தை கொன்ற குற்றவாளிகள் தானே நீங்க. செந்தில் பாலாஜியுடைய அரசியல் வாழ்க்கை முற்று பெற்று விட்டது, அவ்வளவுதான். அடுத்து செந்தில் பாலாஜி மீண்டும் களத்துல வந்துட்டு யாருக்கிட்டையும் போய் ஓட்டெல்லாம் கேட்டுற முடியாது. ஏனென்றால் அவர் செய்திருக்கின்ற நற்செயல்களுக்கு யாரும் ஒன்றும் ஆரத்தி எடுக்க மாட்டாங்க. என்ன ஒண்ணு, அவர் வெளியே வந்தாருன்னா மு க ஸ்டாலினுக்கு கொஞ்சம் குஷியா இருக்கும். ஏன்னா சாராய கடை அவர் இருந்த வரைக்கும் சாராய கடையில, ஏன்னா அவர் இருந்த வரைக்கும் சாராய வருமானம் கொஞ்சம் அதிகமா வந்துட்டு இருந்திருக்கும். இப்ப வந்து அது கொஞ்சம் குறைவா வர்ற மாதிரி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. சப்போஸ் ஒரு வேளை செந்தில் பாலாஜி வெளியே வந்தார்னா உடனே அவர் வந்துட்டு இலாக்கா உள்ள அமைச்சராக தான் வெளியே வருவார். ஏன்னா இப்ப டெம்மி அமைச்சரா இருக்கிறார். எதுக்கு டெம்மி பண்ணி வச்சிருக்காங்க? நாளைக்கு ஒரு வேளை வெளியே வந்தாக்கா அதை அப்படியே புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் அப்படியே டெம்மி அமைச்சரா வச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா திரும்ப நாளைக்கு அவர் வெளியே வந்து திரும்ப அவர் அமைச்சரா நியமனம் பண்ணி திரும்ப அவர் வந்து ஆளுநர் மாளிகைக்கு போய் ஆளுநர் முன்னாடி திரும்ப அவர் பதவி பிரமாணம் எடுத்துக்கணும். ஆளுநருக்கு அவருக்கு ஏற்கனவே பல மோதல்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா திருட்டு பயல்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவியை கொடுத்து இவனுங்களெல்லாம் பதவி பிரமாணம் எடுக்க வச்சு கடைசியில இவனுங்க மீண்டும் அந்த திருட்டு வேலையை தானே செய்யறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் ஒரு பக்கம் புலம்ப, தமிழ்நாட்டு மக்கள் ஒரு பக்கம் புலம்ப, எதுக்கு இந்த பிரச்சனை? இருக்கிற அமைச்சர் அவர் அப்படியே அமைச்சராகவே இருக்கட்டும். அவர்கிட்ட இருந்த இலாக்காவை பறிச்சு இன்னும் ஒரு அமைச்சர்கிட்ட கொடுத்து வச்சிருக்காங்க. அவர் வந்துட்டு இப்போதைக்கு அந்த இலாக்காக்களை பாதுகாத்து வச்சிட்டு இருக்காரு.
எப்பொழுது வருவாரோ செந்தில் பாலாஜி அப்படின்னு வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறாராம். தமிழ்நாட்டு முதலமைச்சரும் அதுக்கு தான் ஏங்கி கிடக்கிறாராம். ஆனா எத்தனை பேர் வந்து நீங்க தலை கீழா இங்க நின்னாலும் கூட செந்தில் பாலாஜியோட அனைத்து வழக்குகளின் மீதான விசாரணைகள் முடிகிற வரைக்கும் செந்தில் பாலாஜிக்கு இன்னும் 6 மாதங்கள் இல்ல, இன்னும் ஒரு வருடமானாலும் கூட செந்தில் பாலாஜியுடைய வழக்குகள் மீதான விசாரணைகள் முடியாத வரைக்கும் செந்தில் பாலாஜிக்கு பெயில் இல்லை அப்படிங்கிறத மட்டும் நீதிமன்றம் திட்டவட்டமாக உறுதி செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுதான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வெளியே வந்தார்னா இப்ப சாட்சி சொல்ல தயாராகிட்டு இருக்கிறவங்களாம் கூட காணாம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மக்களை காப்பாத்துற வலிமை நீதிமன்றத்துக்கு தான் இருக்கு. மக்கள் நம்புறாங்க, நீதிமன்றம் அதை உறுதி செய்யுமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.